யூடியூப்பில் டாக்டர் பால்னு ஒருத்தர் பார்த்துருப்பீங்க. யூடியூப்பில் வந்து அவர் ஃபைபர் எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். டாக்டர் பால் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட். அவர் குடல் வயிறு சம்மந்தப்பட்ட டைஜஸ்டிவ் சிஸ்டம் சம்மந்தப்பட்ட டாக்டர் அவர். அப்போது டாக்டர் பால் வந்து என்னத்தை சொல்லாமல் விட்டுட்டாரு அப்படிங்கிறத நான் ஃபைபர் விஷயத்தில் என்னத்தை சொல்லாமல் விட்டாரு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், தொடர்ந்து சொல்லும் போது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா, இந்த FSSAI எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து ஃபுட் சேஃப்டி பண்ணுறது, செக்கப் பண்ணுறது, இன்ஸ்பெக்ஷன் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுலாம் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து இந்த கடைகளில் வந்து எவ்வளவு கடைகள் இருக்குது, ஒரு எத்தனை டீம் வந்து FSSAIலேருந்து எத்தனை டீம் அனுப்பப்படுகிறார்கள் அந்த கடைகளுக்கு அப்படிங்கிறது தெரியல. நியூஸில் பார்க்கும்போது தெரியுது, அங்கே பிடிச்சாங்க, இங்கே பிடிச்சாங்க, அங்கேயே ஒரு அட் டைம்ஸ் சில நேரங்களில் அப்படி பார்க்க முடிகிறது. ஆனால் எவ்வளவு கடைகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கடைகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அவ்வளவுக்கும் அந்த டீம் பத்துமா, இல்லை அந்த டீம் அதிகப்படுத்துவதற்கான ப்ரொசீஜர் என்ன, அதுக்கான செயல்பாடுகள் என்ன, எத்தனை பேர் ஆர்வமுள்ள ஃபுட் சேஃப்டியில் ஆர்வமுள்ள மக்களை எப்படி அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்களான்னு தெரியல. இன்னொன்று, ஃபுட் சேஃப்டியில் வந்து அவங்க வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு கடையில் வந்து சூடாகவே ஏன் இருப்பதில்லை? ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்கலாம், டீ காஃபி சூடாக போடுறாங்க, அது சூடாக போடுறது அதை சூடாக்கி தான் ஆகணுங்கிறது வேறு, தண்ணி கொதிக்க வச்சு தான் ஆகணுங்கிறது வேறு. பட்டு பஜ்ஜி போண்டா இல்லை பஃபோ வந்து கட்லெட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏன் வந்து பன் ரோல் பன் இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஏன் வந்து பொதுவாகவே சூடாக ஹாட்டாக இருக்கிறது இல்லை? கேட்டால் அவன் தான் இருக்குன்றாங்க, வெது வெது லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும். பட்டு ஹாட்டாக சர்வ் பண்ணுறதுங்கிறது ஒரு ரூலாக ஏன் FSSAI ஏன் பார்க்கறதில்ல? ஏன் அதுக்கு வந்து மொத்தமாகவே இன் ஜென்ரல் சொல்லும் போது ஒவ்வொரு கடையிலுமே ஒரு புகார் பெட்டியோ ஒரு கம்ப்ளைண்ட் பாக்ஸோ வச்சு கண்டிப்பாக வர்ற கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுக்கு என்ன அங்கே பிடிச்சிருக்கு, என்ன கம்ப்ளைண்ட் பாக்ஸில் பிடிக்காததும் போடலாம், அப்ரிஷியேஷன் பாக்ஸ்னு வச்சு ஏதாவது போடலாம், அதாவது பிடிச்சவைகளும் போடலாம். அப்போ ஏன் FSSAI வந்து அதை வைக்கக்கூடாது, அந்த மாதிரி பாக்ஸஸ் ஏன் வைக்கக்கூடாது? அதை வந்து ரொட்டீன் செக்கப் வந்து ரொட்டீனில் வந்து அவங்க செக் பண்ணலாம், அதுக்கு ஆளுகள் அப்பாயிண்ட் பண்ணலாம், எவ்வளோ பேர்களுக்கு வேலைகள் கொடுக்கலாம். ஏன் அதெல்லாம் அவங்க யோசிக்கலன்னு தெரில. பட் இப்போ நம்ம இவர் யூடியூப்பில் வந்து நம்ம டாக்டர் பேலை பற்றி சொல்லிட்டு இல்லையா, டாக்டர் பேல் வந்து ஃபைபர் எவ்வளோ நல்லது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அவர் நிறையா ஃபைபர் எவ்வளோ நல்லது, ஃபைபர் எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபைபர் எடுத்துக்கணும் இதெல்லாம் சொல்கிறாரு. ஒரு நாளைக்கு அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு ஃபைபர் எவ்வளோ முக்கியம் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. பொதுவாகவே ஃபைபர் அப்படின்றது டைஜஸ்டிவ் சிஸ்டம், இன்டெஸ்டைனல் விஷயங்களை வந்து குட் கட் பாக்டீரியா வந்து கட் ஹெல்த்தை வந்து குட் கட் பாக்டீரியா இன்க்ரீஸ் பண்ணுறது, அதே சமயத்தில் டயபெட்டிஸ், ஹார்ட் அட்டாக்லேருந்து காப்பாற்றுற விஷயங்கள், அதாவது அதை தடுக்கிற விஷயங்கள், heart attack, diabetes, weight management பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஃபைபர் வந்து யூஸ் ஆகும். ஆனால் அவர் Dr.Pal வந்து, அவர் பேர் பழனியப்பன், Dr.Palன்னு அவர் சுருக்கி வச்சுருக்காரு. கலிஃபோர்னியான்னு நினைக்கிறேன், டாக்டராக இருக்கார். இந்தியாவுக்கும் வராரு போகிறாரு. கடைகளில் வந்து அவருடைய எங்கே கேலரிஸ் எவ்வளோ அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன் எவ்வளோ அதிகமாக இருக்குது, ஃபைபர் எவ்வளோ குறைவாக இருக்குது, சில இடத்துல எவ்வளோ அதிகமாக இருக்குது, இதெல்லாம் யூடியூப்பில் வீடியோஸ் போட்டு காட்டுறாரு. நல்லா அவருடைய ஆர்வமும் அவருடைய இன்ட்ரெஸ்ட்டு, அவருடைய அக்கறை, கன்சர்ன் வந்து பாராட்டுக்குரியது. அதே சமயத்தில் அவர் இன்னொன்று சொல்லியிருக்கணும், சொன்னாரான்னு தெரியல, பட் சொல்லியிருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஃபைபர் வந்து எவ்வளோ முக்கியம், ஃபைபரோட டிஸ்கவரி, ஃபைபர் எவ்வளவு ஒரு நாளைக்கு உடம்புக்கு எவ்வளோ ஃபைபர் தேவை, ஃபைபர்ன்ற கான்செப்ட் வந்து எவ்வளோ முக்கியமான கான்செப்ட்னு டிஸ்கவர் பண்ணது. முத முத டிஸ்கவர் பண்ணுவாங்க இல்லையா, ஒவ்வொரு டிஸ்கவரி நொபேல் ப்ரைஸோ இல்லை வந்து டிஸ்கவரிக்கு முக்கியமான டிஸ்கவரிஸ் பண்ணினவங்கன்னு ஒரு லிஸ்ட் இருப்பாங்க இல்லையா. அப்போ டிஸ்கவர் பண்ணவர் அப்படின்னு சொல்லும்போது சில கண்டுபிடிப்புகளுக்கு நொபேல் ப்ரைஸஸ் கொடுப்பாங்க, சில கண்டுபிடிப்புகளுக்கு வந்து அவங்களுக்கு அவார்டு வின்னிங் அவார்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பாராட்டுக்குரிய அப்ரிஷியபிள் பர்சன்னு சொல்ல போனால் மெடிக்கல் துறையில் பாராட்டுக்குரியவர், ஃபைபர் எவ்வளோ முக்கியம்னு டிஸ்கவர் பண்ணவர், அவர் கண்டுபிடிச்சவர் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் நம்ம ஐரிஷ் சர்ஜன், அவர் டாக்டர், ஐரிஷ் பகுதியை சார்ந்த, அயர்லாந்து ஐரிஷ் பகுதியை சார்ந்த சர்ஜன். அவர் பேர் வந்து டாக்டர் டெனிஸ் பர்கிட். டாக்டர் டெனிஸ் பர்கிட் அவர் தான் வந்து, அவர் கிறிஸ்தவர், ப்ராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர். வந்து அந்த கிறிஸ்தவர் தான் ஃபைபர் எவ்வளோ முக்கியம், ஃபைபர் எவ்வளோ தேவை, அது எவ்வளோ உயிரை காப்பாற்றுற அளவுக்கு எவ்வளோ முக்கியம் பெற்றது அப்படின்றது டாக்டர் டென்னிஸ் பர்கிட் தான் கண்டுபிடிச்சாரு, டிஸ்கவர் பண்ணார். அவர் ஏன் அப்படி செஞ்சார் அப்படிங்கும்போது, அவர் பைபிள் பேர பிரியம் கொண்டதுனால, கிறிஸ்தவர் கண்டுபிடிப்பாளர்கள் எல்லாருமே அப்படிதான். பைபிளில் நம்முடைய கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்டத அந்த ரெஃபரன்ஸ், அந்த கடவுள் சொன்ன விஷயங்கள், கடவுளால் உருவாக்கப்பட்ட creator God, natural law, scientific inventions, இதெல்லாம் வந்து எவ்வளோ லாஜிக்கலாக பைபிளில் கொடுக்கப்பட்டிருக்கோ அவைகளை படிக்கும் பொழுது அவர்கள் சயின்டிஃபிக்காக செய்யணும், அடுத்தவங்களுக்கு உன்னை போல பிறனை நேசி, இந்த தத்துவத்தில் அவங்க அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நன்மைகளை செய்யணும்னு ஒரு முனைப்பட்டு செய்த விஷயங்கள் தான் கிறிஸ்தவ கண்டுபிடிப்புகள். அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தில் இவரும் ஒருவர், டாக்டர் டென்னிஸ் பர்கிட். ஃபைபரை வந்து கண்டுபிடிச்சி அது எவ்வளோ நல்லதுங்கிற அதை ரிசர்ச் பண்ணி அதை கண்டுபிடிச்சி அதை வந்து உலகுக்கு சொன்னவர். அவர் ஃபைபர் மேனுன்னு சொல்லுவாங்க. அப்போது Dr.Pal வந்து இதை சொன்னாரா என்னன்னு தெரியல எங்கேயாவது இப்போ அவரோட பதிவுகளில், பட் சொல்லியிருக்கணும். நான் நிறையா வீடியோஸ் அவர் வந்து எவ்வளோ என்னென்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்ன மாதிரி தெரில, பட் சொல்லி இருக்கணும். சொல்லலைன்னா நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறது தான் இந்த யுனிக் நியூஸ். அதாவது சொல்லப்படாத, அறியப்படாத, சொல்லிக்க ஸ்ப்ரெட் பண்ணப்படாத, எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படாத ஒரு பெயரை வந்து சொல்லணும் இல்லையா? ஏன்னா யார் அதோட ஆரிஜின் கண்டுபிடிச்சாங்க, அதுக்கான எஃபர்ட் போட்டாங்க, ரிசர்ச் பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லணும் இல்லை, அது ரொம்ப முக்கியம். அதனால் டாக்டர் டென்னிஸ் பர்கிட் வந்து சொல்லணும்னு நினச்சேன். அவர் கிறிஸ்தவர், அவர் பைபிள் பிலீவிங் மேன் அப்படிங்கிறப்போ அவருடைய பைபிள் என்ன சொல்லுச்சோ, நம்மளுடைய பைபிள் என்ன சொல்லுதோ, நம்மளுடைய பைபிளுக்கான நன்மைகளை வந்து அவர் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையிலையும் பின்பற்றணும். அடுத்தவர்களுக்காக நம்ம ஏதாவது செய்யணும், நன்மைகளை செய்யணும். அப்போ கிறிஸ்துவின் எக்ஸாம்பிளாக இருக்கணும். அப்படிங்கிறப்போ அடுத்தவர்களுக்கும் உன்னை போல பிறனையும் நேசி, நீ உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசிங்கிறப்போ அடுத்தவங்களுக்கு அந்த நன்மைகளை செய்துவிட்டு நம்ம அதை வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு அவர் நினைத்ததுனால அவர் அதை கண்டுபிடித்தார். ஃபைபர் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது அவரை ஃபைபர் மேன்னு சொல்லுவாங்க. ஆனால் டாக்டர் டென்னிஸ் பர்கிட் அவர் வந்து மறந்துடக்கூடாது. டாக்டர் டென்னிஸ் பர்கிட் அவர் வந்து நல்ல ஒரு சர்ஜன், ஆப்ரேட் பண்ணுகிற விஷயமும் அவர் பண்ணியிருப்பார். ஆப்ரேட் பண்ணுகிற சர்ஜனாகவும் இருந்திருக்காரு. அதே சமயத்தில் பீடியாட்ரிக் கேன்சருக்கான விஷயங்களை வந்து அவர் அதுக்கு எதிராக சில மருந்துகளை, சில டிஸ்கவரிஸாக அவர் ரிசர்ச் பண்ணியிருக்காரு. முக்கியமாக ஃபைபரை வந்து அவர் ரொம்ப ஹைலைட் பண்ணி அந்த ரிசர்ச்சில் அவர் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காரு. அவருக்கு அந்த ஃபைபருக்கான முக்கியத்துவத்தை சொல்லியிருக்காரு. அப்புறம் தான் இவங்கெல்லாம் வந்து டாக்டர் பேல்லாம் இப்போ தான் சொல்கிறாரு. பட் அவங்கெல்லாம் அப்போவே ஐரிஷ் டாக்டரான டாக்டர் டென்னிஸ் பர்கிட் அப்போவே சொல்லியிருக்காரு. அவர் அப்போவே அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு.